உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். செலட்ரியஸ் பானிகுலேட்டஸ், செலட்ரியஸ் பானிகுலேட்டஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வாளுழுவை அரிசி என்று. இந்த வாளுழுவை அரிசி நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை வாங்கி இடித்து சூரணமாக வைத்துக்கொண்டு சிறிது நீர் விட்டு களி போல கிளறி அந்த களியை ஆறாத புண்கள், நாட்பட்ட புண்கள், சீழ்வடிகின்ற புண்கள், துர்நாற்றம் எழுகின்ற புண்கள் இவற்றின் மேலே வைத்து இளம் சூட்டோடு கட்டி வருகின்ற பொழுது சர்க்கரை நோயாளிகளுடைய புண்களை ஆற்ற வல்லதாக விளங்குகிறது. புற்றுநோயால் ஏற்பட்டு இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடியதாக திகழ்கிறது. அடிபட்டு நீண்ட நாட்களாக ஆறாத புண்களை ஆற்றக்கூடியதாக இந்த வாளுழுவை அரிசியினுடைய களி மேலே கட்டுவதனாலே மருந்தாகி பயன் தருகிறது என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, வாழைப்பழம் நமக்கு வாழ பழம் என்று அதை சொல்வார்கள். நாம் வாழுவதற்காக வந்த ஒரு மரம் வாழ மரம், வாழை மரம் என்று தமிழிலே சொன்னாலும் வழக்கு பேச்சு வழக்கிலே வாழ மரம், வாழைப்பழம் என்றுதான் அதற்கு சொல்லுவது வழக்கம். நாம் வாழுவதற்காக வந்த பழம். தினம் ஒரு வாழைப்பழத்தை நாம் உண்டு வருவதனாலே இந்த பாண்டு ரோகம் என்று சொல்லக்கூடிய உடல் வெளுத்து சோகையாகி அனிமியா என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருக்கின்ற ஒருவருக்கு இந்த தினம் ஒரு வாழைப்பழம் உண்ணுகின்ற பொழுது இந்த இரத்த சோகையை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. மலச்சிக்கலை போக்கி இது ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடியதாக, உடலுக்கு பலம் தரக்கூடியதாக, உள் உறுப்புகளிலே ஏற்படுகின்ற புண்களை ஆற்ற வல்லதாக அன்றாடம் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதனாலே நமக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை இது தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது.
அன்பான நேயர்களே, காது வலி என்பது மிகச் சாதாரணமாக பருவ மாற்றங்களிலே ஏற்படக்கூடிய ஒன்று. மழைக்காலங்களிலே தலையிலே அதிகமாக நீர் சேர்த்து கொண்டு த சைனசிட்டிஸ் என்கின்ற நிலையைப் போல அங்கே தும்மல் ஏற்படுவது மட்டுமல்லாமல் காதும் பாதிக்கப்படுகின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதே போல சிறு பிள்ளைகளுக்கு கூட காதிலே வலி ஏற்பட்டு இரவு நேரத்திலே காரணம் புரியாமல் அழுவது வழக்கம். குழந்தைகளுக்கு வயிற்று கோளாறோ அல்லது காது வலியோ இருந்தால்தான் அவர்கள் கைவிடாமல் அழுவார்கள் என்பதை இளந்தாய்மார்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த காது வலி என்கின்ற பொழுது குறிப்பாக அதற்கு சீதள நோயாக என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த நிலையிலே டேட்டுரா மெட்டல் என்று சொல்லுகின்ற ஊமத்தை, இந்த காய்கள் முட்களை போல ஒரு உறுப்பை இது சுற்றி பெற்றிருக்கிறது. ஊமத்தை காய், ஊமத்தை பூக்கள் வெண்மை நிறத்தை பெற்றிருப்பது, நீல நிறத்திலேயும் கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த ஊமத்தை உன்மத்தன் என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த ஊமத்தையை நாம் உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே உன்மத்தன் என்ற நிலை ஏற்படும். உன்மத்தன் என்று சொன்னால் பைத்தியம் பிடிப்பது, மனோநிலையிலே மாற்றம் ஏற்படுவது. ஆகையினாலே இந்த ஊமத்தன் இலையையோ அதனுடைய பூக்களையோ நாம் உள்ளுக்கு பயன்படுத்துவதை தவிர்த்தல் வேண்டும். எந்த காரணம் பற்றியும் அது நாவிலோ கண்களிலோ படுவதை நாம் தவிர்த்தல் வேண்டும். இந்த நிலையிலே இதனோடு கெலோட்ராபிஸ் ஜைகண்டியே என்று சொல்லக்கூடிய வெள்ளெருக்கன், இந்த ஊமத்தனோடு வெள்ளெருக்கன் சேர்த்து நாம் ஒரு மருந்தாக்கி காது வலிகளுக்கு போடக்கூடிய ஒன்றை நாம் பார்ப்போம். இந்த வெள்ளெருக்கம் பூ ஒன்று எடுத்து அதனோடு ஐந்து மிளகு சேர்த்து வேளைக்கு ஒன்றாக, அதாவது ஒரு வேளைக்கு ஐந்து மிளகு ஒரு வெள்ளெருக்கு சேர்த்து மென்று தின்றுவிட்டு சுடுநீர் பருகுகின்ற நிலையிலே இந்த ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டலை போக்கக்கூடியதாக வெள்ளருக்கு விளங்கும். இந்த வெள்ளெருக்கம் பாலையும் சரி, சாதாரண எருக்கம் பாலையும் சரி, மேலே தடவுவதனாலே வீக்கத்தை அது வற்றச் செய்யக்கூடியதாக, சுளுக்கு போன்ற தசை பிடிப்புகளை போக்கக்கூடியதாக விளங்கும்.
இப்பொழுது ஊமத்தையோடு வெள்ளருக்கு சேர்ந்து அது எப்படி மருந்தாகிறது, அதை எதற்கு பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெள்ளெருக்கம் பூக்கள் மற்றும் ஊமத்தை இலையை பயன்படுத்தி காது வலி, காது மந்தம், காதிலிருந்து சீழ்வடிதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு தைலம் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெள்ளெருக்கம் பூக்கள், ஊமத்தை இலை, வேப்பெண்ணெய், பூங்கற்பூரம். ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் வேப்பெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மருந்து நம்ம தயார் பண்ணும்போது குறைவாகவே தயார் பண்ணலாம். ஏன்னா காதுக்கு நம்ம விடுற மருந்துன்றதுனால ஓரிரு துளிகள் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட இதை தயார் பண்ணிக்கலாம் வேணுன்ற பொழுது. வெள்ளெருக்கம் பூக்கள் நம்ம ஒரு நாலு பூ எடுத்துக்கலாம். இந்த வெள்ளெருக்கம் பூக்களும் ஊமத்தை இலையும் சேர்த்து லேசா இடிச்சிடலாம். ஊமத்தை இலை நம்ம எப்பவுமே வெளி மருந்தா மட்டும்தான் பயன்படுத்தணும், இதை உள் மருந்தா பயன்படுத்தக்கூடாது. ஊமத்தை இலை துளிர் இலைகளா நம்ம ஒரு இரண்டு மூன்று இலைகள் சேர்த்தோம்னாலே போதும். இவை இரண்டையும் சேர்த்து இடிச்சிடலாம். வேப்பெண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம இடிச்சு வச்சிருக்க ஊமத்தை இலை மற்றும் எருக்கன் பூ, வெள்ளெருக்கம் பூ சேர்ந்த இந்த கலவையை இதுல சேர்த்து நம்ம கொஞ்ச நேரத்திலே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது அதிக நேரம் விட்டோம்னா கருகிடும். சூடான எண்ணெயில போட்டதுமே அது பொரிய ஆரம்பிச்சிடும். இது பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி காதுல சீழ்வடியும், அவர்களுக்கு காது வலின்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு இரு துளிகள் நம்ம இதை காதுல விட்டோம்னா காது வலியும் கண்ட்ரோல் பண்ணும், காதுல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனையும் கட்டுப்படுத்தும், இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய சளியும் குறையும். அங்க மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இந்த தைலம் பார்த்தோம்னா நம்ம மொத்தமாகவே ஒரு இருபது எம்எல் அளவுக்கு தான் தயார் பண்ணியிருக்கோம். இதோட நம்ம இப்போ பூங்கற்பூரம் பூங்கற்பூரத்தை எடுத்து நல்லா தூள் பண்ணி சேர்த்துடணும். ஒரு ரெண்டு சிட்டிக்காய் அளவு சேர்த்தோம்னாலே போதும். நல்லா தூளாக்கிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடணும். கற்பூரத்தை நல்லா கரைச்சி விட்டுடணும். கற்பூரம் எண்ணெயில் கரைஞ்சிடும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. வெள்ளருக்கம் பூக்கள், ஊமத்தை இலை, வேப்பெண்ணெய் மற்றும் கற்பூரம் சேர்ந்த இந்த தைலத்தை ஓரிரு துளிகள் நம்ம காதுல விட்டுட்டு வரும்பொழுது காதில் ஏற்படக்கூடிய வலி, காதில் உண்டாகக்கூடிய மாந்தம் மற்றும் சீழ் போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, டெட்டோரா மெட்டல் என்று சொல்லுகின்ற ஊமத்தை கெலோட்ராபிஸ் ஜைகண்டியே என்று சொல்லுகின்ற வெள்ளெருக்கு, இவை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து வருகின்றோம். இந்த வெள்ளெருக்கு மலரோடு ஊமத்தை இலை சேர்த்து அதை நீம் ஆயில் என்று சொல்லுகின்ற வேப்பை எண்ணெயிலே காய்ச்சி இங்கே மருந்தாக வைத்திருக்கின்றோம். உடன் சிறிது கற்பூரம் சேர்த்திருக்கின்றோம். இந்த கற்பூரம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் பயன் தருவதனாலே இதனோடு சேர்த்திருக்கின்றோம். இந்த ஊமத்தை ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் ஆன்டிசெப்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதே போல வெள்ளருக்கு ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற வகையிலே பயன் தருகிறது. ஒரு மைக்ரோபியல் என்கின்ற வகையிலே நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. காது வலி என்று வருகின்ற பொழுது காதுக்கும் கழுத்துக்கும் இடையே வீக்கம் ஏற்படுவது வழக்கம். நெறி கட்டுவது, த கிளாண்டுலார் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லுவார்கள். அந்த நிலையிலே இந்த ஈஸ்ட்ரோஜியன் டியூப் என்று சொல்லக்கூடிய காதுக்கும் தொண்டைக்கும் தொடர்புடைய ஒரு குழாயிலே அங்கே தொற்று ஏற்பட்டு வீக்கம் காணுகின்ற நிலையிலே காது வலி ஏற்படும். இப்படிப்பட்ட நிலையிலே வீக்கத்தை கரைப்பதற்கு, தொற்றை துடைப்பதற்கு இந்த வெள்ளெருக்கம் பூ அதனோடு சேர்ந்த ஊமத்தை இலை வேப்பெண்ணெயிலே செய்கின்ற இந்த தைலம் ஓரிரு சொட்டுக்கள் காதிலே விட்டு வருகின்ற பொழுது வெகு சீக்கிரத்திலே ஓரிரு நாட்களிலே இந்த காது வலி என்பது காணாமல் போகும். காதை பற்றிய தொற்றுக்கள் என்பது தொலைந்து போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இன்னொன்று, சமுதாயத்திலே தலைமுடி என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த தலைமுடி கொத்து கொத்தாக கொட்டி திட்டு திட்டாக வழுக்க ஏற்படுத்துகின்ற நிலை அலோபீஷியா அரியோட்டா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற, தமிழிலே புழுவெட்டு என்று சொல்லுகின்ற நிலை. அப்படி முடி கொட்டுகின்ற போது இந்த ஊமத்தங்காயை இப்படி இரு பகுதியாக பிளந்து அதனுடைய சாற்றை லேசாக அந்த முடி கொட்டிய இடத்திலே அழுத்தி அன்றாடம் தேய்த்து வருகின்ற நிலையிலே நாளடைவிலே அந்த புழு வெட்டுக்கு காரணமாக இருக்கின்ற தோலுக்கு அடியிலே இருக்கின்ற கிருமிகளை எல்லாம் வெளித்தள்ளி அங்கே ஆரோக்கியத்தை தந்து முடியை மீண்டும் வளர்க்க செய்கின்ற ஒரு அற்புதமான மருந்தாக இந்த ஊமத்தக்காய் விளங்கும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஊமத்தையும் வெள்ளருக்கும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.